ஜபமாலை அன்னையே செவிசாய்க்கும் தாயே, பரிவோடு எமக்காக பரிந்துரைப்பாயே. ஜபமாலை அன்னையே செவிசாய்க்கும் தாயே, பரிவோடு எமக்காக பரிந்துரைப்பாயே. மன்றாடி வருவோரை வளமாக்கி அருள்பவளே, உம்மை கொண்டாடி மகிழ்ந்திடுவோம், குறையாவும் தீர்ப்பவளே. ஜபமாலை அன்னையே செவிசாய்க்கும் தாயே, பரிவோடு எமக்காக பரிந்துரைப்பாயே. ஜபமாலை அன்னையே செவிசாய்க்கும் தாயே, பரிவோடு எமக்காக பரிந்துரைப்பாயே. மங்கள வார்த்தையை மனதினில் ஏந்தி எலிசபத்தாளை எதிர்கொண்டாய். நீர் இறைவனை பாடி புகழ் கொண்டாய். மழலை இயேசுவை அர்ப்பணமாக்கி ஆலயம் தனிலே தொலைத்து நின்றாய். நீர் அவரை கண்டு மனதுருகி நின்றாய். மன்றாடி வருவோரை வளமாக்கி அருள்பவளே, உம்மை கொண்டாடி மகிழ்ந்திடுவோம், குறையாவும் தீர்ப்பவளே. ஜபமாலை அன்னையே செவிசாய்க்கும் தாயே, பரிவோடு எமக்காக பரிந்துரைப்பாயே. ஜபமாலை அன்னையே செவிசாய்க்கும் தாயே, பரிவோடு எமக்காக பரிந்துரைப்பாயே. யோர்தான் நதியில் திருமுழுக்காகி கானா ஊரில் புதுமை செய்தாய். இயேசு கடவுளின் அரசு வந்ததென்றார். தாபோர் மலையில் தன்னை காட்டிய இயேசுவை சுமந்த முதல் பேழை தாய் நீயே ஆனாய் ஆலயமாய். மன்றாடி வருவோரை வளமாக்கி அருள்பவளே, உம்மை கொண்டாடி மகிழ்ந்திடுவோம், குறையாவும் தீர்ப்பவளே. ஜபமாலை அன்னையே, செவி சாய்க்கும் தாயே, பரிவோடு எமக்காக பரிந்துரைப்பாயே. ஜபமாலை அன்னையே, செவி சாய்க்கும் தாயே, பரிவோடு எமக்காக பரிந்துரைப்பாயே.
அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி, பொதுக்காலத்தின் இருபத்தி எட்டாம் வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
புனித சின்னப்பர் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் முப்பது முடிய. சகோதரர் சகோதரிகளே, கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் செயலுக்கும் திருச்சட்டத்துக்கும் தொடர்பில்லை என்பது வெளியாக்கப்பட்டுள்ளது. திருச்சட்டமும் இறைவாக்குகளும் இதற்கு சான்று பகர்கின்றன. இயேசு கிறிஸ்துவின் மீது கொள்ளும் நம்பிக்கையின் வழியாக கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்குகிறார். நம்பிக்கை கொள்வோர் அனைவரையுமே அவர் ஏற்புடையவராக்குகிறார். அவர் வேறுபாடு காட்டுவது இல்லை. ஏனெனில் எல்லோருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர். ஆயினும் அனைவரும் கிறிஸ்து இயேசு நிறைவேற்றிய மீட்புச் செயலின் மூலம் கடவுளுடைய அருளால் இலவசமாய் அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்படுகின்றனர். இரத்தம் சிந்தி மனிதருடைய பாவத்துக்கு கழுவாயாகுமாறு இயேசுவை கடவுள் நியமித்தார். அவரிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவே அவ்வாறு செய்தார். கடவுள் கடந்த காலத்தில் மனிதர் செய்த பாவங்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார். இவ்வாறு மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் முறையை அவர் காட்டினார். இக்காலத்தில் தமது நீதியை கடவுள் பொறுமையோடு காட்டி வருகிறார். ஆம், அவர் நீதியுள்ளவர். இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வோரை தமக்கு ஏற்புடையவராக்கி வருகிறார். அப்படி இருக்க பெருமை பாராட்ட இடமேது? இடமில்லை. எந்த அடிப்படையில் பெருமை பாராட்ட இடமில்லை? செயல்களின் அடிப்படையிலா? இல்லை, நம்பிக்கையின் அடிப்படையில்தான். ஏனெனில் திருச்சட்டம் சார்ந்த செயல்களால் அல்ல, இயேசுவின் மீது வைக்கும் நம்பிக்கையின் வாயிலாகவே எவரும் கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியும் என கருதுகிறோம்.
கடவுள் யூதருக்கு மட்டுமா கடவுள்? பிற இனத்தாருக்கும் அவர் கடவுள் அல்லவா? ஆம், பிற இனத்தாருக்கும் அவரே கடவுள். ஏனெனில் கடவுள் ஒருவரே. விருத்த சேதனம் பெற்றவர்களாயினும் விருத்த சேதனம் பெறாதவர்களாயினும் இயேசுவின் மீது கொள்ளும் நம்பிக்கையின் அடிப்படையில் யாவரையும் கடவுள் தமக்கு ஏற்புடையவராக்குகிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஏழு தொடங்கி ஐம்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினருக்கு நினைவுச் சின்னங்கள் எழுப்புகிறீர்கள், ஆனால் அவர்களை கொலை செய்தவர்கள் உங்கள் மூதாதையர்களே. உங்கள் மூதாதையரின் செயல்களுக்கு நீங்கள் சாட்சிகளாய் இருக்கிறீர்கள், அவற்றுக்கு உடன்பட்டு இருக்கிறீர்கள். அவர்கள் கொலை செய்தார்கள், நீங்கள் நினைவு சின்னம் எழுப்புகிறீர்கள். இதை முன்னிட்டே கடவுளின் ஞானம் இவ்வாறு கூறுகிறது: நான் அவர்களிடம் இறைவாக்கினரையும் திருத்தூதரையும் அனுப்புவேன். அவர்களுள் சிலரை கொலை செய்வார்கள், சிலரை துன்புறுத்துவார்கள். ஆபேலின் இரத்தம் முதல் பலிபீடத்திற்கும் தூயகத்திற்கும் நடுவே சிந்தப்பட்ட சக்கரியாவின் இரத்தம் வரை உலகம் தோன்றியதிலிருந்து சிந்தப்பட்ட இறைவாக்கினர் அனைவரின் இரத்தத்திற்காக இந்த தலைமுறையினரிடம் கணக்கு கேட்கப்படும். ஆம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த தலைமுறையினரிடம் கணக்கு கேட்கப்படும். ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கு கேடு! ஏனெனில் அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். நீங்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் தடுக்கிறீர்கள். இயேசு அங்கிருந்து புறப்பட்ட போது மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் பகைமை உணர்வு மிகுந்தவராய் அவரது பேச்சில் அவரை சிக்க வைக்குமாறு பல கேள்விகளை கேட்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, பங்கு ஆலயம் ஒன்றில் இறப்பு திருப்பலி ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பங்கு குருவானவர் இறந்து போனவரின் நற்குணங்களை வரிசையாக விவரித்துக் கொண்டிருந்தார். ஒரு மூலையில் அமர்ந்திருந்த இறந்து போனவரின் மனைவி தன் மகனை அழைத்து, டேய், போய் சவப்பெட்டியில் இருப்பது உங்கள் அப்பாதானா அல்லது வேறு யாருமா என்று பார்த்து வா என்று அனுப்பினாராம். இறந்து போன பின் ஒரு மனிதரை மிக உயர்த்தி பேசுவது வழக்கம். ஆனால் அதே மனிதர் வாழும்போது அவரை எப்படி நடத்துகின்றோம் என்பது வேறு விஷயம். வாழும்போது முட்களை தூவும் உலகம்தான் இறந்த பின்பு பூக்களை தூவுகிறது என்கிறார் கவிஞர் ஒருவர்.
இன்றைய நற்செய்தியில் இயேசு பரிசேயர்களை பார்த்து, இறைவாக்கினர்களுக்கு நினைவு சின்னங்களை எழுப்புவது நீங்கள்தான், அவர்களை கொலை செய்வதும் நீங்கள்தான், அதாவது உங்கள் மூதாதையர் என்கின்றார். நம் சமுதாயத்தில் ஒரு மனிதர் கடவுளுக்கு ஏற்ற வாழ் வாழ்வை வாழ்ந்து உலகப் போக்கிலான நடைமுறைகளுக்கு எதிராக வாழுகின்ற பொழுது அவர் வாழத் தெரியாதவர் என்றும், உலகத்தோடு ஒத்து வாழத் தெரியாதவர் என்றும், பொது அறிவு இல்லாதவர் என்றும் கருதப்படுகின்றார், குற்றம் சாட்டப்படுகின்றார். ஆனால் அதே நபர் இறந்த பின்போ, ஆகா எவ்வளவு பெரிய மகான் இவர், வாழும்போதே புனிதராக வாழ்ந்தார் என்றெல்லாம் புகழ்ந்து தள்ளுகிறோம். இந்த இரட்டை வேடத்தை தான் இன்றைய நற்செய்தியில் இயேசு கடிந்து கொள்கின்றார். இறை அனுபவத்தின் இளவரசர், the Prince of mysticism என்று மறைந்த திருத்தந்தை புனித இரண்டாம் யோவான் பவுலால் முடிசூட்டப்பட்டவர் புனித சிலுவை யோவான், Saint John of the Cross. திரு அவையால் ஆழமான அனுபவம் இறை அனுபவம் பெற்றவராக கருதப்படுபவர் இவர். அவர் எழுதியிருக்கும் the Ascent of Mount Carmel, the Dark Night of the Soul, the Spiritual Canticle போன்ற புத்தகங்கள் ஆன்மீகத்தின் உயர்நிலையை நோக்கி பயணிப்பவர்களுக்கு மிகச்சிறந்த வழிகாட்டிகளாக இருக்கின்றன. இறைவனை நோக்கி ஒரு ஆன்மா பயணிக்கும் போது அவ்வான்மாவில் எத்தகைய மாற்றங்கள் நிகழ்கின்றன என்பதையும், அவ்வான்மா எத்தகைய தூய்மையாக்குதலுக்கும் புதுப்பித்தலுக்கும் ஆளாகின்றது என்பது குறித்தும் துல்லியமாக படம் பிடித்து காட்டக்கூடிய தன்மை புனித சிலுவை யோவானிடம் இருந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. ஆனால் அவர் வாழ்ந்தபோதோ அவருக்கு கிடைத்த துன்பங்களும் துயரங்களும் ஏராளம். அவருடைய சபையை சார்ந்த துறவிகளாலேயே அதிகம் துன்புறுத்தப்பட்டார். ஏறத்தாழ ஒன்பது மாதங்கள் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். கீழ்ப்படியாதவர், முரண்டு பிடிப்பவர், போலி வேடதாரி என்றெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டார், எள்ளி நகையாடப்பட்டார். உடுத்துவதற்கு சரியான உடை இல்லாமல், உறங்குவதற்கு சரியான சூழல் இல்லாமல் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளானார். அன்புக்குரியவர்களே, ஒருவர் இறந்த பின்போ அல்லது கண்ணுக்கு எட்டாத தூரத்திற்கு அவர் சென்ற பின்போ அவரை புகழ்வது, அவரது நற்பண்புகளை நினைவு கூர்வது போதுமானது அல்ல. அவர் வாழும்போதே, அவர் அருகில் இருக்கும் போதே அவரது நற்குணங்களை பாராட்டுவோம். வில்லியம் ஜேம்ஸ் என்ற உலக புகழ்பெற்ற உளவியலாளர், ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் தான் பாராட்டப்பட வேண்டும் என்ற ஏக்கம் அவரது உள்ளத்தின் ஆழத்தில் புதைந்து கிடக்கிறது என்கின்றார்.
ஜெபம். இறைவா, இறந்த பின்பு பத்து மடங்கு புகழ்வதை விட வாழும்போது ஒரு முறை புகழ்வது ஒரு மனிதருக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் மாற்றத்தையும் கொடுக்கும் என்பதை உணர வரம்தாரும். ஆமேன்.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே.
அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றாய். கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார்.
உன்னை எண்ணாத என்னை எந்நாளும் எண்ணி மண் மீது வாழ வழி செய்கின்றாய்.
ஆ ஆ, நான் மண் மீது வாழ வழி செய்கின்றார்.
அடிவானம் தோன்றும் விடிவெள்ளி என்றும் தொடர்கின்ற இரவின் முடிவாகவே. அடிவானம் தோன்றும் விடிவெள்ளி என்றும் தொடர்கின்ற இரவின் முடிவாகுமே.
மண்ணில் துடிக்கின்ற ஏழை வடிக்கின்ற கண்ணீர் துடைக்கின்ற இயேசு அரசாகுமே. ஆ ஆ,
கண்ணீர் துடைக்கின்ற இயேசு அரசாகுமே.
இருள் வந்து சூழ பயமேவும் காலை அருள் தந்து என்னை அணைத்தாளுவா. இருள் வந்து சூழ பயமேவும் காலை அருள் தந்து என்னை அணைத்தாளுவாய்.
தீமை சிறை கொண்ட எந்தன் உளமென்னும் பறவை சிறை மீண்டு வாழும் வழி காட்டினாய்.
ஆ ஆ, நான் சிறை மீண்டு வாழும் வழி காட்டினாய். குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.